நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இன்னும் இந்த விவசாயியுடைய யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலையா? மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. காசா பணமா போக போகுது, அந்த பட்டனை தட்டி விடுங்க. வாங்க, இன்னைக்கு என்ன செய்தியை பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, மீண்டும் ஆக்ரோஷமான ஆட்டத்தை ஆடிய அண்ணாமலை, முதல் ஆளா சிக்கிய அமைச்சர் மனோ தங்கராஜ், மொத்த விவரத்தையும் வெளியிட்டு அதிரடி காட்டிய அண்ணாமலை. அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் தலைவர் பதவியிலிருந்து தூக்கின பிறகு அமைதியாக தான் இருந்தாரு. கட்சி ஒட்டுமொத்தமாக நம்முடைய நயினார் நாகேந்திரன் அவருடைய கண்ட்ரோலுக்கு வரணும், அதற்கு பிறகு நீங்க அரசியல் களத்துல மக்கள் போராட்டங்களை முன்னெடுங்க அப்படின்னு தலைமை சொன்னதுனால அமைதியா இருந்தாரு. எப்பப்பா களத்துல இறங்க போறாரு அண்ணாமலை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேரும் எதிர்பார்த்து காத்திருந்தார்கள். திடீர்னு அண்ணா பல்கலைக்கழக பாலியல் வழக்குல தீர்ப்பு வந்தது. அண்ணாமலை அவர்கள் புயலென புறப்பட்டு வந்தாரு. அந்த அண்ணா பல்கலைக்கழக பாலியல் வழக்குல சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய ஞானசேகரனை காப்பாற்றுவதற்காக யார் யாரெல்லாம் போனில் பேசினாங்க, எப்படியெல்லாம் காவல்துறைக்கு அழுத்தம் தந்தாங்க அப்படின்றதெல்லாம் ஆதாரத்துடன் வெளிப்படுத்தினாரு. அதற்கு பிறகு அமைதி ஆயிட்டார். என்ன ஐயா இது, நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்குள்ளாக இதற்கெல்லாம் விளக்கம் அளிக்கவில்லை என்றால் களத்துக்கு வந்து அடுத்த கட்ட விவரத்தை வெளியிடுவேன்னு சொன்னாரு. அமைதி ஆயிட்டாரே அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்த்து காத்திருக்கின்ற பொழுதுதான் இன்னைக்கு மீண்டும் ஆக்ரோஷமான ஆட்டத்தை நம்ம மனோ தங்கராஜன் மீது காட்டியிருக்கின்றாரு. சோ அது என்ன விவரம் என்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால், மனோ தங்கராஜ் அவர்கள் உதிர்த்த முத்த நீங்க பார்த்துட்டு வரணும்.
கூட்ட நெரிசல்ல இறந்திருக்காங்க.
தம்பி, இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. இந்த நம்ம இன்னைக்கு வந்து பல்வேறு பகுத்தறிவு பிரச்சாரங்களை செய்து கொண்டிருக்கின்றோம். ஒரு பகுத்தறிவின் அடிப்படையில் ஒரு சமூகத்தை கட்டமைக்க நாம் முயற்சிக்கின்றோம். இது பார்த்திங்கன்னா இந்த கோயில் திருவிழாவில் அதிக அளவான கூட்டம் போய் மரத்து தழுவுது, விளையாட்டை பார்க்க போகிறது, இது வந்து உண்மையிலேயே ஒரு நாகரிகமான சமூகத்திற்கு ஒரு நல்ல அடையாளமாக இதை என்னால் பார்க்க முடியலை. ஆங்கிலத்தில் பழமொழி உண்டு, don't be a spectator but be a participant. நீ பார்வையாளராக இருக்காத, பங்கேற்கக்கூடியனா இருங்க. இன்னைக்கு இந்த இதில் போன எத்தனை பேர் கிரிக்கெட் மட்டையை தொட்டு பார்த்துருக்காங்கன்னு எனக்கு தெரியாது.
இது கர்நாடக அரசின் தோல்வின்னு நினைக்கிறீங்களா?
நான் அரசை பற்றியே பேசலை, அரசை பற்றியே நான் பேசலப்பா.
இல்ல, இது வந்து இந்திய கூட்டணி அப்படின்னா கர்நாடகாவில் பகுத்தறிவு கிடையாதுன்னு உள்ள மீனிங்ல இதை எடுக்கலாமா?
இது வந்து எல்லா எல்லா இடத்துலையும் எல்லா இடத்துலையும் நடந்துகிட்டு இருக்கு. இல்லை, நான் பொது நான் நான் வந்து தம்பி.
மனோ தங்கராஜுக்கெல்லாம் பாருங்களேன், எவ்வளோ தைரியம். ஒரு மதத்தை சார்ந்தவர்களை மட்டும் வந்து பகுத்தறிவில்லாத கூட்டம் போல சித்தரிக்கின்றார். ஏன் இப்படி சித்தரிக்கின்றார் அப்படின்னு சொல்லுகின்ற போது, தேர்தல் நெருங்கி விட்டது, சிறுபான்மையர் வாக்குகளை ஒருங்கிணைக்க வேண்டும், அதை தவிர இந்த அமைச்சர் பெருமக்களுக்கு வேற என்ன நோக்கம் இருக்க போது சொல்லுங்களேன். ஜார்ஜி பொன்னையா ஜார்ஜி பொன்னையான்னு ஒருத்தர் இருந்தார். அவரு இந்த திமுக அரசாங்கம் வெற்றி பெற்ற ஒரு ஆறு மாத காலத்துல ஒரு வார்த்தை விட்டார். மோடியும் அமித்ஷாவையும் நான் கேவலப்படுத்தினேன் என்ற போர்வையில வந்து அந்த ஜார்ஜ் பொன்னையா பேசினாரு, எங்களுடைய தயவுல தான் வந்து திமுக ஆட்சியே வந்தது, நாங்க போட்ட பிச்சேன்னு சொன்னார். அது மட்டுமா சொன்னாரு, இன்னொரு வார்த்தையும் தெளிவா சொன்னாரு. தென் மாவட்டங்கள்ல மூன்று மாவட்டங்கள்ல நாம அறுபத்தஞ்சு சதவீதத்தை கடந்து விட்டோம். கிறிஸ்துவர்கள் இனிமே சிறுபான்மை கிடையாது, பெரும்பான்மை அப்படின்னு சொன்னார். இப்போ மனோ தங்கராஜ் அவர்கள் எங்க போட்டி போட போறாரோ அந்த இடத்துல பெரும்பான்மை சமூகமாக இருப்பது எது? கிறித்துவ சமூகம். சோ அந்த சமூகத்தினுடைய வாக்கு மனோ தங்கராஜுக்கு வரணும். இந்த தேர்தலில் மீண்டும் வெற்றி பெற வேண்டும். அதனால இந்து மதத்தை கேவலமா பேசணும். எப்படி பேசினாலும் சரிப்பா, ஆனா இந்துக்களுக்கு சூடு சொன்ன வந்ததே கிடையாது. ஆனா இந்துக்களை திட்ட திட்ட சிறுபான்மையர் மகிழ்ச்சி அடைகின்றார்கள். நம்மளை பகுத்தறிவாளன், மதசார்பற்றவன் அப்படின்னு நம்புறாங்கப்பா இந்த சிறுபான்மையர்கள். அதனால இந்து மதத்தை தைரியமா கேவலமா பேசலாம். இந்து மத நம்பிக்கையை பொதுவெளியில பகுத்தறிவு என்ற போர்வையில கிழித்து தொங்க விடலாம். யாரு கேட்க போறான்னு சொல்லும் பார்க்கலாம். இந்துக்களுக்கு மானம் இருக்கா, ரோஷம் இருக்கா? அவனை பொறுத்த வரைக்கும் கடைசி நேர கவனிப்பு, கையில நோட்டு, கோட்ரு, கோழி பிரியாணி, ஓட்டு போட்டு போக போறான். அவன் கலாச்சாரத்தை பற்றி எங்க கவலைப்பட்டிருக்கிறான் இது வரைக்கும், மீண்டும் எப்போது கவலைப்பட போறான்? அதனால சிறுபான்மையரை ஒருங்கிணைக்க வேண்டும் என்றால் நாம தனிப்பட்ட கருத்து என்ற போர்வையில் வார்த்தை விடுவோமே. இங்க இருக்கின்ற மக்கள் மனோ தங்கராஜ் அவர்களை அமைச்சரா பார்ப்பதை விட திமுக காரணா தானே பாக்குறாங்க. அதனால சிறுபான்மையர் வாக்குகளை ஒருங்கிணைக்க வேண்டும் என்றால் நாம பேசினா என்ன, நம்ம கட்சி தலைமை பேசினா என்ன, அச்சு உர்றா அப்படின்னு சொல்லிட்டு எங்கோ நடந்த விபத்துக்கு இந்து மக்கள் திருவிழாவுக்கு போறதுக்கும் ஏன் சம்பந்தப்படுத்துறாரு? என்ன அவசியம் வந்தது? ஏன்னா சிறுபான்மையர் வாக்குகளை ஒருங்கிணைக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறாங்க. அதிமுக கூட்டணிக்கு சிறுபான்மையர் வாக்கு வந்துடும், அதனால ஒருங்கிணைக்க வேண்டும் அப்படின்லாம் கிடையாது. நம்முடைய விஜயை பொறுத்த வரைக்கும் சிறுபான்மையரா இருக்கிறார். அதனால கிறிஸ்தவர்கள் எல்லாம் விஜய்க்கு ஓட்டு போட்டாங்கன்னா, அது மட்டும் கிடையாது, ரம்ஜான் பண்டிகையில கட்டி கட்டி பிடிக்கிறாரு நெஜ இஸ்லாமியன் மாதிரி. இந்த மாதிரி நம்ம தலைவர் கூட செய்யறது கிடையாது. அதனால தேர்தல் நெருக்கத்துல இஸ்லாமியர் மற்றும் கிறிஸ்துவர் வாக்குகளை ஒருங்கிணைக்க வேண்டும், விஜய்க்கு பிரிஞ்சிடக்கூடாது. அதனால துணிச்சலாக கடந்த காலத்துல பேசாத கூட இப்ப பேசுவோமே. கோயில் திருவிழாவுக்குலாம் ஏன் போறீங்க? மனோ தங்கராஜ் அவர்களை பொறுத்த வரைக்கும் பெரும்பான்மையாக கிறிஸ்துவர்களிடத்துல நின்று வெற்றி பெறலாம். ஆனா தமிழகம் முழுவதும் கிறிஸ்துவர்கள் பெரும்பான்மை இல்லை. அதனால மனோ தங்கராஜ் அவர்கள் வெற்றி பெறலாம், திமுக இருக்கிறவங்க மத்தவங்க வெற்றி பெறணுமா இல்லையா? அதனால கோயில் திருவிழாவுக்கு போறது பகுத்தறிவு இல்லை என்று சொல்வதெல்லாம் பார்க்கின்ற பொழுது திட்டமிட்டே அவமதித்திருப்பது நன்றாக தெரிகிறது. அது மட்டும் கிடையாது, மனோ தங்கராஜை பொறுத்த வரைக்கும் இன்னொரு மத நம்பிக்கையில் இருக்கின்றார். அவர் போய் பாஸ்டர்லாம் சந்திக்கிறார். அவர் பாஸ்டர்லாம் சந்திக்கின்ற போது நம்ம கேள்வி எழுப்பதே கிடையாது. ஆனா கோயில் மட்டும் அவருக்கு எப்படி ஞாபகம் வருது? கோயில் திருவிழா பற்றி அவருக்கு தெரியாத போச்சு. அதனால தான் கோயிலை பற்றி இந்த அளவுக்கு பேசிட்டு இருக்கின்றார். ரெண்டாயிரம் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பிருந்தே வந்து இந்துக்களை பொறுத்த வரைக்கும் கோயிலுக்கு போவாங்க, சாமியை கும்பிடுவாங்க. ஆனால் நீ திருவிழான்னு வச்சா அங்கேயும் இந்துக்கள் ஒன்று கூடுவாங்க. ஏன் தெரியுமா? அதெல்லாம் எங்க ரத்தத்திலேயே ஊறி இருக்கு. ஏன்னா அது பொருளாதார மேம்பாட்டுக்கான ஒரு நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. இந்த திருவிழாவில் ஏகப்பட்ட பேர் கூடுவார்கள், ஏகப்பட்ட கடைகள் வரும், எவ்வளோ பொருட்கள் உற்பத்தியாகும், தேங்கி கிடக்கும். அதையெல்லாம் கொண்டு வந்து திருவிழாவில் விற்பாங்க. பல பேருக்கு பல ரூபாய் லாபம் கிடைக்கும். ஸோ இத்தனை நாளும் விற்காம ஏங்கி கிடந்தவங்க எல்லாம் விற்று காசு பார்ப்பாங்க. அதனால அது ஒரு பொருளாதார மேம்பாடு நிகழ்வாக கோயில் திருவிழாவை பார்ப்பாங்க. அதனால தான் சைவ வைணவ திருவிழாவை ஒன்று திரட்டி சித்திரை திருவிழாவாக வச்சாங்க மன்னர்கள் எல்லாம். ஆதி காலத்திலிருந்து இந்த அறிவு இருக்கிறது. ஆனா கோயில் திருவிழாவில் ஒன்று கூடுவதை மட்டுமே மனோ தங்கராஜ் அவர்களுக்கு கண்ணு உறுத்துற மாதிரி, அட இவங்க ஏதோ ஒரு விஷயத்துல ஒன்றாகிட்டே இருக்காங்களே, இவங்களை எப்படியாவது பிரிக்கணுமே என்ற ஐடியா பண்ணி தான் திடீர்னு ஏன் ஏன் பனிமாதா கோயிலுக்கு ஏன் கூட்டம் கூட்டமா போறீங்க, இல்ல வேளாங்கண்ணிக்கு ஏன் கூட்டம் கூட்டமா போறீங்க, சகாயா மேரி மாதா கோயிலுக்கு ஏன் கூட்டம் கூட்டமா போறீங்க, நாகூர் தர்காவுக்கு ஏன் கூட்டம் கூட்டமா போறீங்க, இல்ல சுற்றுலா தலங்களுக்கு ஏன் கூட்டம் கூட்டமா போறீங்க, இப்படிலாம் கேட்கவே இல்லையே. ஆனா நம்ம மனோ தங்கராஜ் அவர்கள் மட்டும் கோயிலுக்கு ஏன் ஏன் கூட்டம் கூட்டமா போறீங்க, இது பகுத்தறிவாளர்கள் செய்கின்ற செயலா நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன், என்னுடைய தனிப்பட்ட கருத்து அப்படிங்கிறார். அதாவது கட்சி கருத்துன்னு சொல்லி எவனாவது ஒருத்தன் திமுகவுக்கு கெட்ட பேர் உண்டாக்கிடக்கூடாது இல்ல, அதனால இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து என்று ஸ்டிக்கர் ஓட்டுகின்றார் மனோ தங்கராஜ் அவர்கள். ஆனா அண்ணாமலை சும்மா உள்ளைங்க. அழகா மனோ தங்கராஜ் அவர்களை பொறுத்த வரைக்கும் கர்நாடகாவில் ஆளுகின்ற அரசாங்கத்தினுடைய நிர்வாக தோல்வி, அதை ஒத்துக்கொள்ள மனசில்லாத மனோ தங்கராஜ் அவர்கள் வந்து எது நாகரிகமான செயலு, பாலில் கொழுப்பு தேடுறதா இல்ல மலைகளையும் கனிம வளங்களையும் வெட்டி லோடு லோடா கடத்துறதா சொல்லுங்கப்பா. எப்படியா இருந்தாலும் பாலில் கொழுப்பை திருடி தின்னு கொழுத்தவங்க இன்னைக்கு கோயில் திருவிழாவுக்கு போறது வந்து பாத்தீங்கன்னா நாகரிகம் இல்லை என்று துணிச்சலா சொல்றாங்கப்பா அப்படின்னு சொல்லிவிட்டு, இந்த மனோ தங்கராஜ் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க கட்சி கூட்டத்துக்கு குடும்பம் குடும்பமா வந்துருங்க அப்படின்னு சொல்றாரு இல்லையா, அங்கெல்லாம் கூட்டமே கூடலையா, அங்க கூட்டமா கூடாதீங்க அப்படின்னு சொல்றதுக்கு அவருக்கு தைரியம் இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு, தமிழகத்துல எங்க பார்த்தாலும் கஞ்சா கிடைக்குது, அபின் கிடைக்குது, போதைப் பொருள் கிடைக்குது, ஒரு நாளைக்கு ஏகப்பட்ட கொலைகள் நடக்கிறது, இப்படி இருக்குது இந்த ஆட்சியுடைய லட்சணம். ஆனா மனோ தங்கராஜ் அவர்களை பொறுத்த வரைக்கும் கோயில் திருவிழாவுக்கு கூட்டம் கூட்டமா போறது வந்து பாத்தீங்கன்னா நாகரிகமற்ற செயல் அப்படின்னு சொல்ல வந்துட்டார். திருடுறது தான் உங்களுடைய நாகரிகமான செயலா அப்படின்னு சொல்லிட்டு பால்ல இருந்த கொழுப்பை குறைச்சி கிரீன் பாலை நீக்கிவிட்டு டெலைட் பால் என்று சொல்லிட்டு பர்பிள் கலர்ல ஒரு பாக்கெட்டை விட்டாங்க. ஸோ அதிலிருந்தே வந்து பாத்தீங்கன்னா பாலில் வெண்ணெய் தடவணும் என்று சொல்லிட்டு நம்ம மனோ தங்கராஜ் அவர்களுக்கு பெயர். அதனால மனோ தங்கராஜனுடைய மொத்த ஹிஸ்டரியும் வெளியெடுத்து விட்டு, என்னதான் திமுக காரனுடைய தவறுகளை அம்பலப்படுத்தினாலும் சரி, கனிம வளத்தை கொள்ளையடிப்பதும் கடத்துவதும் விடுவதும் கிடையாது, திருத்திக் கொள்வதும் கிடையாது. கேட்டா அரசாங்கத்துக்கு தெரியாம ஒரு லோடு கூட அண்டை மாநிலத்துக்கு போகாது அப்படின்னு லோடு லோடா கன்னியாகுமரியிலிருந்து கேரளாவுக்கு போறத நியாயப்படுத்துகிற மாதிரி சட்டமன்றத்திலே பேசுவாங்க. ஸோ திருடுவதெல்லாம் நாகரிகமான செயல், ஆனா கோயில் திருவிழாவுக்கு போறது நாகரிகமற்ற செயலா அப்படின்னு அண்ணாமலை வந்து பாத்தீங்கன்னா மனோ தங்கராஜுக்கு கேள்வி மேல கேள்வி கேட்டு வெளுத்தெடுத்திருக்கின்றார். திராவிடத்துக்கு இதெல்லாம் இயல்பான ஒன்று தாங்க. ஏன்னா தவறை எப்போதுமே ஒத்துக்கொள்ளவே மாட்டாங்க. பிறர் மீது தான் வந்து பாத்தீங்கன்னா பழி போட்டு தப்பிச்சுக்குவாங்க. அப்படிதான் அண்ணா பல்கலைக்கழக பாலியல் வழக்கு. அந்த பொண்ணு என்னத்துக்கு அந்த நேரத்துல அவங்க நண்பனுடன் வந்து அண்ணா பல்கலைக்கழகத்துக்குள்ள போய் உக்காரணும். ஸோ அந்த இருட்டு பகுதியில் அவங்களுக்கு அப்படி என்ன வேலை? தனியா போய் உட்கார வச்சுத்தானே அந்த இடத்துல அவன் வந்தான், அது மீறினா அப்போ அந்த பொண்ணு பண்ணத்தான் தப்பு அப்படின்னு சொல்லிவிட்டு எப்போதும் சரி தவறுகளை இன்னொருத்தர் மீது திணித்து விட்டு தாங்க தப்பிச்சுக்குவாங்க. அந்த மாதிரி தான் இந்தியா கூட்டணியினுடைய நிர்வாக தோல்வியை மறைப்பதற்காக இங்க கோயிலுக்கு கூட்டம் கூட்டமா போறது நாகரிகம் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. இப்போ மக்களுக்கு தான் நாகரிகம் கிடையாது, ஆனா இங்க இருக்கின்ற அமைச்சர் பெருமக்கள் எல்லாருக்கும் நாகரிகம் இருக்குது. அதனால திராவிடம் என்னைக்குமே வந்து நம்முடைய தவறை ஒத்துக்காது. அதனால பகுத்தறிவற்றவர்கள் நாகரிகமற்றவர்கள் கோயிலுக்கு கூட்டம் கூட்டமா போறாங்கப்பா அப்படின்னு சொல்றாங்க. மொத்தத்துல பெங்களூர்ல பதினோரு பேர் உயிரிழந்ததுக்கு அரசாங்கம் பொறுப்பு கிடையாது, காவல்துறை பொறுப்பு கிடையாது, ஆர்சிபி நிர்வாகம் பொறுப்பு கிடையாது. மொத்தமே வந்து முண்டி அடித்து கொண்டு வந்த மக்கள் தான் அப்படின்றது மனோ தங்கராஜ் அவர்களுடைய கூற்றாக இருக்கிறது. ஏயா ஆர்சிபிக்கு பாராட்டு விழா நடத்த போறோம் அப்படின்னு வெளியிட்டது யாரு? டிக்கெட் இல்ல எல்லாரும் கலந்துக்கலாம் அப்படின்னு அழைத்தது யாரு? எல்லா தப்பையும் அவங்களே செஞ்சுட்டு முன்னேற்பாடுகளை செய்யாம காவல்துறை இந்த விழா வேண்டாம் என்று சொன்ன பிறகு கூட ஐயோ இந்த பாராட்டு விழா மூலமாக நம்ம அரசாங்கத்துக்கு எதனா கெயின் வருமே என்பதற்காக மெனக்கிட்டு விளம்பர மாடல் ஆட்சி செஞ்ச தவறு காரணமாக பதினோரு பேர் உயிர்ந்திருக்கிறாங்க. ஆனா மக்களுக்கு தான் பகுத்தறிவு வேண்டுமா? நாகரிகம் இல்லாத செய்யலாம். ஸோ மக்கள் தான் தப்பு பண்ணிட்டாங்களாம், மக்கள் தான் அங்கே போயிருக்க கூடாதான், தனிப்பட்ட கருத்து என்று சொல்லிட்டு இந்து மதத்தை இழிவுபடுத்துவாராம் நம்முடைய மனோ தங்கராஜ் அவர்கள். மனோ தங்கராஜுக்கெல்லாம் என்ன தைரியம் கேட்டீங்கன்னா, நம்ம என்ன பேசினாலும் சரி வெளியே வரப்போறது கிடையாது. சமூக வலைத்தளத்துல மட்டும்தான் பேச போறாங்க, மெயின் ஸ்ட்ரீம் மீடியா பேச போறது இல்லை. அப்படியே மனோ தங்கராஜுடைய விஷயம் பெருசாச்சுன்னா ஊடகமானது ஏதோ சம்பந்தம் இல்லாம பாமக விஷயத்தை பத்தி பேசி திசை திருப்ப போறாங்க. இரண்டாவது, மக்களை பொறுத்த வரைக்கும் எதனா கொடுத்தா வாங்கின்னு ஓட்டு போட போறாங்க. ஸோ அரசாங்கம் வந்து பாத்தீங்கன்னா இந்து மதத்தை இழிவா பேசுனதுனால அவங்களும் எந்த வித நடவடிக்கை எடுக்க போறது கிடையாது. ஏன்னா அரசாங்கத்துக்கும் சரி அந்த அரசாங்கத்தை வழிநடத்தக்கூடிய முதல்வருக்கும் சரி இந்து மதத்தின் மீது பயங்கர வெறுப்பு. அவனுடைய மகனை பொறுத்த வரைக்கும் சனாதனத்தை வந்து டெங்கு, கொசு, மலேரியா அது மட்டும் இல்லாம கொரோனா போன்று ஒழிக்கணும் அப்படின்னு பேசினவர். மொத்தத்துல மேல இருந்து கீழ் வரைக்கும் இந்து மதத்துக்கு எதிராகவே இருக்கிறாங்க. அதனால துணிச்சலா பேசலாம் பாரு அப்படின்றதுக்காக இதெல்லாம் யாருக்கு போய் சேரப்போகுது? ஆனா மனோ தங்கராஜ் அவர்கள் இந்து மதத்தை பற்றி என்ன பேசியிருக்கார் என்று சொல்லிட்டு ஆர்வமா பார்க்கக்கூடிய சிறுபான்மைகள் பார்த்து இவர்கள் தான் மத சார்பற்றவர்கள், இவர்கள் தான் நம்முடைய மதத்துக்கு ஆதரவானவர்கள் என்று சொல்லிவிட்டு நம்ம மனோ தங்கராஜ் அவர்கள் தூக்கி வச்சு கொண்டாட போறாங்க. அதனால அச்சு உர்ரா அப்படின்னு சொல்லிவிட்டு இந்து மத கோயில்களையும் இந்து மத திருவிழாக்களையும் இப்போ அவமதிக்கிறாங்கப்பா. நாளைக்கு என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஏன் ஏன் கூட்டம் கூட்டமா கோயிலுக்கு போறீங்க அப்படின்னுவாங்க. இப்போ கோயில் திருவிழாவுக்கு ஏன் போறேன்னு கேட்கறாங்க இல்லையா, நாளைக்கு கோயிலுக்கு ஏன் போறீங்க அப்படின்னு கேட்பாங்க. அப்படி இல்லை, அண்ணாமலை கிட்ட கேள்வி கேட்கறாங்களாம் பல பேர். மனோ தங்கராஜை வந்து பார்த்தீங்கன்னா வச்சு செஞ்சிருக்காரு இல்லையா, நீங்களாம் என்னென்னலாம் திருடி தின்னு இருக்க தெரியுமா, எத்தனை லோடு எல்லாம் வந்து கேரளாவுக்கு போகுது தெரியுமா, நீங்க திருந்தவே மாட்டீங்களா, உங்களுக்கு எவ்வளவு திமிரு தெரியுமா அப்படின்லாம் பேசிட்டார் இல்லையா. அதுக்கு வந்து அண்ணாமலை கும்பமேளாவில் எவ்வளோ பேர் உயிரிழந்தாங்க அதை பேசினியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நாம் அவங்களுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டியதாக இருக்குது. என்னுடைய தவறை நீங்கள் பேசணும், உன்னுடைய தவறை நான் பேசணும். அதுதான் ஜனநாயகத்துக்கு அழகு. என்னுடைய தவறு எனக்கு தெரிஞ்சா நான் திருத்திக்க மாட்டேனா? அதனால பிறருடைய தவறை சுட்டி காட்டுகின்ற போது திருத்திக் கொள்ளணும். ஆனா இந்து மதத்தை இழிவுபடுத்துறது மட்டும் அவங்களுக்கு தவறா தெரியல, நம்ம சுட்டி காட்டினா மட்டும் அவங்களுக்கு திருத்திக் கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் வரல. அதனால என்ன பண்ணணும், ஓட்டை அவங்களுக்கு போடக்கூடாது. எந்த ஜென்மத்திலும் சரி திமுக என்றால் இந்து விரோதி என்ற ஒரு வார்த்தை மனசுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கணும். இந்த தேர்தலில் ரொம்ப பெருசா எதிரொலிக்கணும். இனிமே ஊடகம் பாரு, அப்பா இந்துக்களுக்காக மட்டும்தான் திமுக செயல்படுகிறது. முருகன் மாநாடு நடத்தினாங்களா இல்லையா? கிட்டத்தட்ட மூவாயிரம் கோயிலுக்கு மேலாக வந்து பாத்தீங்கன்னா கும்பாபிஷேகம் பண்ணாங்களா இல்லையா? கோயில் சொத்தை மீட்டாங்களா இல்லையா? அதை கணினி மயமாக்கினாங்களா இல்லையா? ஸோ பல கோயில்களுக்கு விளக்கேறியாம இருந்தது, பல கோயில்களுக்கு விளக்கேற்றினாங்களா இல்லையா? ஒரு கால பூஜைக்கு ஏற்பாடு பண்ணாங்களா இல்லையா? கோயில்ல அன்னதான திட்டத்தை தொடங்கினாங்களா இல்லையா? கோயில் பேர்ல கல்லூரி தொடங்கினாங்களா இல்லையா? அந்த கல்லூரியில இந்துக்களுக்கு மட்டும் வாய்ப்பளிச்சாங்களா இல்லையா? ஸோ திருச்செந்தூர் கோயிலை வந்து பார்த்தீங்கன்னா கும்பாபிஷேகம் செய்து இன்னைக்கு பெருசா மக்களிடையே கொண்டு போய் சேர்க்க போறாங்க இல்லையா, திருப்பதி மாதிரி. ஸோ பெரும்பான்மை சமூகம் தான் வந்து பார்த்தீங்கன்னா திமுகவை ஆதரிப்பது. அந்த சமூகத்துக்கு திமுக செய்யாம வேற யார் செய்வாங்க? அதனால நம்ம சேகர் பாபு தான் சொல்றாருங்களே, இது மத சார்புடைய அரசு கிடையாது, ஆனா ஆன்மீக அரசு, ஆன்மீக அடியார்கள் கொண்டாடுகின்ற அரசு அப்படின்னு சொல்றாரு இல்லையா. இந்த மாதிரி ஊடகமானது மனோ தங்கராஜ் அவர்கள் இப்ப கேவலப்படுத்தி விட்டார் என்றால் அவருடைய தவறை வெளிப்படுத்த போறது கிடையாது. கருத்துரிமை என்ற போர்வில் இன்னொருத்தரை இழிவுபடுத்தலாமடா அப்படின்னு கேட்க போறது கிடையாது. ஆனா என்ன பண்ணுவாங்க, திமுக மாதிரி இந்துக்களுக்கு செஞ்சது யாராவது இருக்க முடியுமா? பாஜக வந்ததுனால வந்து பாத்தீங்கன்னா இந்துக்களுக்கு ஆதரவா இல்லைங்க திமுக. ஆதிலிருந்து இந்து மத நம்பிக்கைக்கு எதிராக இல்லை, இந்துத்துவ நம்பிக்கைக்கு எதிராக தான் இருந்திருக்கிறது, பார்ப்பனியத்துக்கு எதிராக தான் இருக்கிறது கண்டி பார்ப்பனர்களுக்கு எதிராக இல்லை அப்படின்னு ஸ்டிக்கர் ஓட்டுவாங்க பாரு. இன்னைக்கு யாரு பகுத்தறிவாளர்கள் என்ற போர்விலும், திமுக ஆதரவாளர்கள் என்ற போர்விலும், பத்திரிகையாளர்கள் என்ற போர்விலும், சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் என்று சொல்லிவிட்டு ஏகப்பட்ட பேர் வந்து திமுக முட்டு கொடுப்பாங்க பாருங்க, திமுகவை காப்பாற்றும் போர்வில.
இந்துக்கள் தான் திருந்தனும். மற்றவனை விமர்சிக்காத போது என்னை மட்டும் ஏன் நீ விமர்சிக்கிற? நீ கிறித்துவன், உன் நம்பிக்கையில நீ ஆழமா நம்பிக்கை கொண்டிருக்க இல்லையா? அப்போ என்னுடைய மதத்தை மட்டும் ஏன் நீ கேவலப்படுத்துற அப்படின்னு சொல்லிட்டு என்னைக்கு இந்துக்கள் நடுத்தெருவில் இறங்கி போராடுகின்றார்களோ, பிற மதத்தை பற்றி பேசியிருந்தா இந்நேரம் போராட்டம் வெடித்திருக்குமா இல்லையா? ஆனா இந்துக்களுக்கு அந்த உணர்வு இல்லாம காரணத்தினால தானே இப்படியெல்லாம் பகுத்தறிவு பேசிட்டு திரிகிறீங்க. அதுல தைரியமா சொல்றார், பகுத்தறிவு இல்லாதவர்கள் நாகரிகமற்றவர்கள்னு சொல்லி. எது யார் நாகரிகம் என்று அண்ணாமலை கேள்வி கேட்டுக்கிறாரு. பதில் சொல்றாரா பார்க்கலாம் மனோ தங்கராஜ் அவர்கள். நன்றி நண்பர்களே.